கோவை மக்களுக்கு வணக்கம். நம்ம இந்த சேனலில் கோவை மாவட்டத்தில் நடைபெறும் முக்கிய நிகழ்வுகள் குறித்து பார்த்துட்ருக்கோம். அதன்படி கண் பரிசோதனை முகாம் கோவை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் சார்பாக நடைபெறுகிறது. அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் முகாம் இது. இலவச முகாம், அனைவரும் பயன்படுத்துங்க. இடம் சமுதாய கூடம், ஆனைக்கட்டி. மார்ச் 13ஆம் தேதி காலை 8:30 மணி முதல் மதியம் 2 மணி வரை நடைபெறும். கண்டிப்பாக அனைவரும் பங்கு கொள்ளவும். அடுத்ததாக தேவாரத்தின் நாட்டிய சித்தரிப்பு. ஸ்ரீ முத்துகிருஷ்ண சுவாமி மிஷனின் லலிதா கலா மந்திர் சார்பில் திருஞான சம்பந்தர் அருளிய தேவாரத்தின் நாட்டிய சித்தரிப்பு நடக்கிறது. இடம் மாருதி கான சபா, ஆர்எஸ்புரம். மார்ச் 12ஆம் தேதி மாலை 5:30 மணி முதல் நடைபெறும். அடுத்ததாக இந்திய கல்வியில் மாற்றம், ஃப்யூச்சர் எஜுகேஷன் என்ற தலைப்பில் பார்த்தீங்கன்னா, பெரியநாயக்கன்பாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயா கல்வி நிறுவனத்தில் இந்திய கல்வி குறித்த தேசிய கருத்தரங்கு நடைபெறுகிறது. வருங்கால கல்வியை குறித்து முக்கிய கருத்தரங்கு, கண்டிப்பாக அனைவரும் கலந்துக்குங்க. இடம் ஜிகேடி கலையரங்கம், பெரியநாயக்கன்பாளையம். மார்ச் 12 காலை 10 மணி முதல். அடுத்ததாக ஆட்டிசம் விழிப்புணர்வு குறித்து. ஆட்டிசம் குறித்த பெற்றோர்களிடையே போதிய விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால் அது குறித்த விழிப்புணர்வு எங்கே நடைபெறுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இடம் புரூக்ஃபீல்ட்ஸ் மால், கோவை. தேதி மார்ச் 12ஆம் தேதி காலை 8 மணி முதல் நடைபெறும். அடுத்ததாக ரோட்டரி ஃபவுண்டேஷன் சார்பாக வாக் அகெயின் என்ற திட்டம் மூலமாக செயற்கை கால் உறுப்புகள் இலவசமாக வழங்கும் ஒரு மனிதாபிமான நடவடிக்கை துவங்குகிறது. இதற்கு ஒரு பரிசோதனை மற்றும் அளவீட்டு முகாம் வரும் 21ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை கோவை ரேஸ்கோர்ஸ் ரத்னகிரி டவர்ஸில் நடக்கிறது. இது ஒரு முக்கிய பதிவு. ஸோ நமக்கு இது யூஸ் ஆகலைனாலும் நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது பயன்படும். யாரேனும் ஒருவருக்கு பயன்பட்டாலும் நலமே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க.